சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, நமது அஸ்வர்டா யூடியூப் ஆன்மீக சேனலில் உச்சிஷ்ட கணபதி உபாசனை வந்து நம்ம சொல்லித்தரோம். இந்த உச்சிஷ்ட கணபதி உபாசனை பார்த்தீங்கன்னா இருபத்தோரு நாளில் சித்தி ஆகிடும். இந்த இருபத்தோரு நாளில் சித்தியாகக்கூடிய இந்த உச்சிஷ்ட கணபதியை வச்சு நீங்கள் அஷ்டகர்மத்திலிருந்து அனைத்து விதமான மந்திர சித்திகளும் இதில் பெறலாம். இந்த உச்சிஷ்ட கணபதி வசியத்தால் சகல தெய்வ தேவதைகளுடைய அனுகிரகத்தை பெறலாம். இந்த உச்சிஷ்ட கணபதி உபாசன முறையை வந்து நம்ம முற்று முழுவதுமாக மூணு நாளில் ஆக்டிவேட் பண்ணி இருபத்தோரு நாளில் கை மேலே பலன் தரக்கூடிய விஷயமா நம்ம பண்ணி தரோம். வந்து பார்த்திங்கன்னா கஜமுக காப்பு மற்றும் உச்சிஷ்ட கணபதி வசியத்தாயத்து மூலியமாக நம்ம பண்ணி தரோம். இந்த உபாசன முறையை பார்த்திங்கன்னா பத்து விதமான பிரயோக முறையும் நம்ம சொல்லித்தரோம். உச்சிஷ்ட கணபதியினுடைய உபாசன முறை தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஒழுங்காக முறையாக யாரும் சொல்லித்தரதில்லை. நாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த உச்சிஷ்ட கணபதி உபாசன முறையை ஒரு இருபத்தி மூணு வருஷமாக இதில் வெற்றி அடைஞ்சு இதன் மூலிமா நிறைய சித்திகளை பெற்று பல்வேறு வழிகள் வழிகளில் நம்ம உயர்ந்த நிலையில் இருக்கோம். இந்த உச்சிஷ்ட கணபதி உபாசன முறையை யார் எடுத்தாலும் அவங்களுக்கு கை மேலே பலன் தரக்கூடிய விஷயமா தான் இப்போது நம்ம பண்ணி கொடுத்துட்டு வரோம். இருபத்தோரு நாள்லேயே உங்களுக்கு கை மேலே பலன் தரும். மூணு நாளில் உடம்புல உச்சிஷ்ட கணபதி உட்கார்றத நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு இப்போ நம்ம உச்சிஷ்ட கணபதி சித்தி வழிமுறையை கொடுத்துட்டு வரோம். எனது அஸ்வர்ட ஆன்மீக பரிகார மையத்தில் ஆரணியில் என்னுடைய ஆஃபீஸ் அலுவலகத்தில் உச்சிஷ்ட கணபதி தீட்சை கொடுத்து இந்த உச்சிஷ்ட கணபதி உபாசன முறையை மு முறையாக சொல்லி கொடுத்துட்டு வரேன். வந்து பார்த்தீங்கன்னா கஜமுக காப்பு, உச்சிஷ்ட கணபதி வசியத்தாய்த்து, உச்சிஷ்ட கணபதி ஆகர்ஷண மை, இது மூணும் சேர்ந்து முப்பதாயிரம் ரூபாய் நம்ம கொடுத்துட்டு வரோம். இந்த முப்பதாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட நீங்கள் ரெண்டு நாள் கிளாஸ் எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை வரும். எனது ஆஃபீஸ் அலுவலகத்திலே தங்கி ரெண்டு நாள் கிளாஸ் எடுத்துக்கணும். அதே மாதிரி முப்பதாயிரம் ரூபாவை முன்கூட்டியே ஜிபே செஞ்சு கஜமுக காப்பு ப்ளஸ் உச்சிஷ்ட கணபதி வசியத்தாய்த்து உச்சிஷ்ட கணபதி ஆகர்ஷண மை வர்றதுக்கான அனைத்து நிலைகளுக்கு உண்டான இதுவை நீங்கள் ஜிபே பண்ணால் உங்களுக்கு கை மேலே பலன் தரக்கூடிய விஷயமா நாம் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். தமிழ்நாட்டிலே இன்றைய நிலையில் உச்சிஷ்ட கணபதி உபாசன சித்தி முறையில் வெற்றி அடைந்த ஒரே நபர்னால் அது நான் தான். இன்றைக்கி நிறைய யூடியூப்பில் வந்து எனக்கு அது தெரியும், எனக்கு இது தெரியும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே தண்டி உச்சிஷ்ட கணபதியோட யந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்டையும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐ மாதிரி யந்திரங்கள்லாம் போட்டு ஒருத்தன் எனக்கு இது உச்சிஷ்ட கணபதி சித்தி ஆகிடும், அது ஆகிடும், இது ஆகிடும் சொல்லிட்டு வராங்க. தவிர உச்சிஷ்ட கணபதியில் உச்சிஷ்ட கணபதிக்கான சூட்சும ரகசிய யந்திரம் தமிழ்நாட்டில் எங்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அந்த யந்திரத்தை போட்டு தாயத்தில் அடித்து உங்கள் உடம்புல நான் ஆக்டிவேட் பண்ணேன்னா மூணே நாளில் ஒரு உடம்புல உட்காந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் அருள் வாக்கு சொல்கிறதுலேருந்து மந்திர சித்தி முறையிலேருந்து அஷ்டகர்மம் பண்ணுறதுலேருந்து எல்லா விஷயமும் அற்புதமாக நடக்கும்.
அன்பு நண்பர்களே, எனது அஸ்வர்டா யூடியூப் ஆன்மீக சேனல் மூலியமாக இப்போ நம்ம குரு தீட்சையும் கொடுத்து இதன் மூலியமாக எல்லோருக்கும் நன்மைகள் பல செய்து வருகிறோம். என்னை கான்டாக்ட் தொடர்பு கொள்ள seven three five double eight nine six seven five two இந்த நம்பரில் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இது என்னோடய ஜிபே நம்பர் இதுதான். அதே மாதிரி எனது ஆஃபீஸ் அலுவலகத்திலே தங்கி மாந்திரிகம் படிக்கலாம். மூணு மாதம் தங்கி படிக்க ஐம்பதாயிரம் ரூபாய், ஆறு மாதம் தங்கி படிக்க ஒரு லட்சம் ரூபாய். மாந்திரிகம் முற்றும் முழுவதுமாக நாம் சொல்லித்தரோம். ஏ டு இசட் ஜின், முனி, காட்டேரி, எச்சினி, குரலி, குட்டி சாத்தான் எல்லா விதமான உபாசன முறைகளும் எனது ஆஃபீஸ் அலுவலகத்தில் முறையாக யந்திர மந்திர பூஜா வழிமுறைகளோடு நம்ம சொல்லித்தரோம். தேவைன்றவங்க என்னை தொடர்பு கொண்டு தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். எனது WhatsApp number seven three five double eight nine six seven five two. இதில் தனிப்பதிவில் கூட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுட்டு நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். அன்பு நண்பர்களே, எனது அஸ்வர்டா யூடியூப் ஆன்மீக சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.